சுபத்ரா காலையில் எழுந்து குளித்து உடை மாற்றி தலைவாரி சின்னதாக கூந்தலை பின்னிக் கொண்டாள். கண்ணாடியை பார்த்து பொட்டு வைத்து கொண்டாள். பெட்டியை திறந்து சர்டிபிகேட் எல்லாவற்றையும் எடுத்து கவரில் வைத்தாள். நான் போறேன் என்றாள் மொட்டையாக. எங்க பிறந்த வீட்டுக்கா என்றான் விக்ரம் கிண்டலாக. முறைத்து பார்த்தாள். அவள் உதட்டில் எப்போதும் நிறைந்திருக்கும் மெல்லிய புன்னகை மறைந்து போயிருந்தது. கண்கள் சிவந்து கலங்கியிருந்தன. வார்த்தையில் பிடிவாதம் தெரிந்தது. நான் ஏன் பிறந்த வீட்டுக்கு போகணும்? பின்ன எங்க? வேலை தேட போறேன். வேலையா? உன்னால முடியுமா என்பது போல நமட்டுச் சிரிப்பு சிரித்தான். அவளுக்கு கோபம் பொத்து கொண்டு வந்தது. ஏன் பெண்கள்னா உங்களுக்கு இளப்பமா தோணுதோ? விக்ரம் மௌனமாக இருந்தான். நேற்று இப்படித்தான் ராத்திரி சாப்பிடும்போது இட்லியும் சட்னியும் நல்லா இருக்கா என்று கேட்டாள். பரவாயில்ல என்றான். ஏன் நல்லா இருக்குன்னு சொன்னா குறைஞ்சு போயிடுமா? எவ்வளவு கஷ்டப்பட்டு செய்தேன், ஒரு பாராட்டு கிடையாதா? இதில் என்ன பாராட்டு வேண்டி கிடக்கு? சுபா, இங்கே பாரு, நீ ஒரு எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர், அது மட்டும் இல்லை எலக்ட்ரானிக்கா சிறப்பு பாடமாகவும் எடுத்திருக்கிற. நீ படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது செஞ்சுட்டு அதை பற்றி கேட்டிருந்தா பாராட்டலாம். உனக்கோ வேலைக்கு போக விருப்பம் இல்லை. எத்தனை தடவை எடுத்து சொன்னாலும் நீ கேட்குறதா இல்லை. நாள் முழுசும் சமையலறையிலேயே நேரத்தை வீணாக்குற. இதை ஒரு சமயக்காரியால் கூட செய்ய முடியும். ஆனால் ஒரு இன்ஜினியரிங் வேலையை அவளால் செய்ய முடியுமா? எதுக்காக இப்படி பேச்சை வளர்க்குறீங்க? இட்லி நல்லா இருக்கான்னு தானே கேட்டேன். எதையோ மனசில் வச்சுக்கிட்டு சொல்ல முடியாமல் ஏன் இப்படி தவிக்கிறீங்க? அதை என்னன்னு தான் சொல்லிடுங்களேன் ப்ளீஸ். அவன் எப்படி சொல்வது என்ன சொல்வது என்று தெரியாமல் மௌனமாக இருந்தான். என்னதான் சொல்ல வரீங்க சொல்லிடுங்க. குதிரை பார்க்குற வேலையை கழுதை பார்க்கக்கூடாதுன்னு சொல்ல வரேன். அப்போ என்னை கழுதன்றீங்களா? வார்த்தைகள் தடுமாற அவள் முகம் குப்பென்று சிவந்து கண்கள் கலங்கிவிட்டன. அன்று இரவு புரண்டு புரண்டு படுத்தான் விக்ரம். தூக்கம் வரவே இல்லை. காதுக்குள் சுபா விசும்பும் சத்தம் கேட்டது. ஏன் இப்படி நடந்து கொண்டேன்? வேலை பளுவோ அல்லது பொருளாதார பிரச்சனையோ இல்லை. அன்போடு ஆசையாக சுபா சமைத்து போடும்போது சாப்பிடுவதில் எனக்கு விருப்பம் உண்டு. ஆனால் சமையலை ஒரு பெரிய வேலையாக எடுத்துக்கொண்டு கஷ்டப்படுகிறாளே என்று நினைக்கும் போதுதான் கோபம் வருகின்றது. எங்களுக்கு கல்யாணமாகி ஒரு வருடம் ஓடி மறைந்துவிட்டது. இதுவரை அவள் மனம் நோகக்கூடியதாக நான் நடந்ததில்லை. வார்த்தைகள் சுடும் என்று எனக்கு தெரியும். சுடட்டும் என்று தெரிந்துதான் அப்படி சொன்னேன். சுபா ஒரு ரோஷக்காரி, நிச்சயம் அவளுக்கு சுட்டிருக்கும். சாயந்தரம் விக்ரம் வேலை முடிந்து வீட்டுக்கு வந்தபோது மாமாவும் அத்தையும் வந்திருந்தார்கள். திடீரென அவர்கள் இங்கே வர காரணம் என்ன? ஒருவேளை சுபாவே ஃபோன் பண்ணி அவர்களை வரவழைத்திருப்பாளோ?
காரசாரமான விவாதம் கேட்க வாசலிலேயே தயங்கி நின்றான். குடும்பம்னா இப்படித்தான் இருக்கும். சண்டை சச்சரவு இல்லாத குடும்பமே இல்லம்மா. இதையெல்லாம் பெருசுபடுத்திட்டு இருக்க முடியுமா? நீ தான் அனுசரிச்சு போகணும். அத்தை மகளுக்கு புத்திமதி சொல்வது கேட்டது. எதையும் யதார்த்தமாக பார்க்கும் மனப்பக்குவம் அத்தையின் வார்த்தைகளில் தெரிந்தது. எனக்கு வெளியில எவ்வளவு செல்வாக்கு இருக்குன்னு மாப்பிள்ளைக்கு தெரியணும். என்னோட பொண்ணு கண்கலங்க அதை நான் பார்த்துட்டு சும்மா இருப்பேன்னு நினைக்கிறாரா? அமெரிக்காவில் பெரிய படிப்பு படிச்சுட்டு வந்திருக்கோன்ற அகம்பாவம் அவருக்கு. என் பொண்ணும் தான் படிச்சிருக்கான்றத அவருக்கு புரிய வச்சு காட்டுறேன். மாமாவின் ஆவேச குரல் கேட்டது. என்ன நீங்க பொண்ணை சமாதானப்படுத்துவீங்கன்னு பார்த்தா எரியிற நெருப்புல எண்ணெயை ஊத்துறீங்க. அத்தை இடைமறித்தாள். அவரோட ஆட்டத்துக்கெல்லாம் நீ ஆட வேண்டாம் சுபத்ரா. அவரோட உழைப்புல தான் நீ சாப்பிட்றங்கிறத சொல்லி காட்டுறாரா? நான் இருக்கம்மா உனக்கு, நீ வாம்மா என்னோட, நான் உனக்கு சாப்பாடு போடுறேன். சுபா என்ன சொல்ல போகிறாள் என்று உன்னிப்பாய் காது கொடுத்து கேட்டேன். பெட்டியை தூக்கி கொண்டு போய்விடுவாளோ? வேண்டாம்ப்பா, நான் எப்படியோ சமாளிச்சுக்கிறேன், நீங்க போயிட்டு வாங்கப்பா. என்னமோமா, எனக்கு மனசு கேட்கல. இனி உன் இஷ்டம். பிறந்த வீட்டு கதவு எப்பவும் உனக்காக திறந்தே இருக்கும். உனக்கு எப்போ வரணும்னு தோணுதோ அப்போ வரலாம். சுபா ரோஷக்காரிதான். ஒரு வாரமாக அலைந்து தனது படிப்புக்கேற்ற வேலை ஒன்றை தேடிக்கொண்டு விட்டாள். அவளது நல்ல நேரம் அந்த கம்பெனியில் புரொடக்ஷன் மிஷின் ஒன்று பழுதடைந்திருந்தது. வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட அந்த மிஷினை சரி செய்வதற்கு அந்நிய செலவாணி அதிகம் தேவைப்பட்டது. சுபா தன்னுடைய திறமையால் மற்ற உதவியாளர்களின் துணையோடு அந்த மிஷினை சரி செய்து வேலையில் சேர்ந்த மறுவாரமே கம்பெனியில் நல்ல பெயரை தட்டி கொண்டாள். அன்று முதல் அவளுக்கு மாத சம்பளத்தோடு விசேஷ போனஸும் கிடைத்தது. அதை கொண்டாடத்தான் தனது அம்மா அப்பாவை அழைத்திருந்தாள். இரவு சாப்பிட உட்காரும்போது அப்பாதான் கேட்டார், எப்படிம்மா வேலை பிடிச்சிருக்கா? ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. இது ஒரு சவாலான வேலை. இதையெல்லாம் விட்டுட்டு வீட்டுக்குள்ள இவ்வளவு நாளும் அடைஞ்சு கிடந்தேனேன்னு நினைக்க எனக்கே வெக்கமா இருக்குப்பா. உண்மைதாம்மா, உன்னுடைய திறமையை வெளிக்காட்ட உனக்கு கிடைச்ச சந்தர்ப்பத்தை நல்லா பயன்படுத்திக்கிட்ட. இதனால உனக்கு மட்டும் இல்லை, நீ வேலை செய்கிற கம்பெனிக்கு வெளிநாட்டு செலவாணியை மிச்சம் முடிச்சது மூலமா இந்த நாட்டுக்கும் கூட பெருமை சேர்த்துருக்க. படித்த பொண்ணுங்க எல்லாரும் இப்படி ஒவ்வொரு துறையிலையும் தங்களோட திறமையை காட்டுனா இந்த நாடு எவ்வளவு வேகமாக முன்னேறும் தெரியுமா? அப்பா பாராட்டியதில் சுபத்ராவுக்கு பெருமையாக இருந்தது. சந்தர்ப்பம் கிடைத்தால் பெண்களால் இப்படி எவ்வளவோ சாதிக்க முடியும் என்று மனதிற்குள் நினைத்து பெருமைப்பட்டாள். அது சரிம்மா, எங்க மாப்பிள்ளையை காணோம்? தெரியாது, கொஞ்ச நாளா லேட்டாக தான் வர்றாரு. வேண்டா வெறுப்பாக சொன்னாள் சுபத்ரா.
ஏமா? தெரியாதுப்பா, கேட்டுக்கிறதும் இல்லை. தன்னோட மனைவிக்கு சாப்பாடு போடுறத சொல்லி காட்டுற புருஷன், கை நிறைய சம்பளம் வாங்கியும் கட்டுன மனைவியை வச்சு பாதுகாக்க தெரியாத கணவன் எப்போ வந்தா என்ன, எப்போ போனா என்ன என்றாள் ஆங்காரத்தோடு. அப்படி சொல்லாதம்மா, உன் கணவர் தங்கமானவர், இந்த பழி எல்லாம் என்னத்தான் சேரணும் என்றார் அப்பா. என்னப்பா சொல்றீங்க என்றாள் சுபத்ரா. ஆமாம்மா, ஒரு நாள் மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்திருந்தார். நல்லா படித்த உடனே வேலைக்கு அனுப்பாம சமையக்காரி மாதிரி வீட்டிலேயே வச்சிருக்கிறத நினச்சி வருத்தப்பட்டு சொன்னாருமா. அடித்து துன்புறுத்துறது மட்டும்தான் பொண்ணுங்களை அடிமைப்படுத்துறதுன்னு நினைக்க வேண்டாம். பொண்ணுங்களோட அறிவையும் ஆற்றலையும் திறமையும் வெளியே கொண்டு வராமல் அடக்கி வைக்கிறது கூட அவங்கள அடிமைப்படுத்துறதுக்கு சமம்தான். மேலை நாடுகள் படு வேகமாக முன்னேறதுக்கு பொண்ணுங்களோட பங்களிப்பும் முக்கிய காரணம் அப்படிங்கிறத விளக்கமாக சொன்னார். உண்மையாவாப்பா? ஆமாம்மா, உன்னோட அறிவு ஆற்றல் திறமை எல்லாம் வீணா போறதுக்கு தானும் ஒரு விதத்துல காரணமா இருக்கிறேனேன்னு சொல்லி வருத்தப்பட்டாரு. அவர் உன்னை எத்தனையோ தடவை வேலைக்கு போக சொல்லியும் முடியாதுன்னுட்டியாமே, அதனால உன்னை எப்படியாவது வேலைக்கு அனுப்பி உன் திறமைய வெளிக்கொண்டு வர என்ன செய்யலான்னு என்கிட்ட ஆலோசனை கேட்டாரு. நீங்க என்ன சொன்னீங்கப்பா? என் பொண்ணு ரோசக்காரி, எப்படியாவது அவளுக்கு ரோசம் வர்ற மாதிரி ஏதாவது சொல்லி பாருங்களேன்னு சொன்னேன். அதான் மாப்பிள்ளை அன்னைக்கு அப்படி நடந்துகிட்டாரு. சுபத்ரா எதுவும் சொல்ல முடியாமல் மௌனமானாள். கணவனை தப்பாக நினைத்து விட்டோமே என்ற குற்ற உணர்வு அவளின் மனதிற்குள் மெல்ல உறுத்தியது. மாலை விக்ரம் வீடு திரும்பியதும் உதட்டில் மெல்லிய புன்சிரிப்புடன் அவனை அன்போடு பார்த்தாள். அவன் உடை மாற்றி வந்ததும் எதிரே போய் நின்றாள். அவன் நிமிர்ந்து பார்த்தான். சாப்பிட வாங்க என்று அழைத்து போய் உணவை பரிமாறி தானும் அருகே உட்கார்ந்து சாப்பிட்டாள். நீண்ட நாட்களுக்கு பின் அவளது இந்த வரவேற்பு, அவளில் தெரிந்த மாற்றம் எல்லாம் அவனை ஆச்சரியப்பட வைத்தது. அன்று அவள் இட்லி பரிமாறிய போது அவளிடம் எரிந்து விழுந்தது ஞாபகம் வந்தது. மெல்லிய புன்னகையுடன், இட்லி எப்படி இருக்குன்னு கேட்க மாட்டியா சுபா என்றான். வேண்டாம், கேட்டா என்ன பதில் வரும்னு எனக்கே தெரியும் பொய்யாக கோபம் காட்டினாள் சுபத்ரா. இல்லை, ரொம்பவே நல்லா இருக்கு, இட்லி பண்ண கையை காட்டு, ஒரு முத்தம் கொடுக்குறேன் என்றான் கண் சிமிட்டி. வெவ வெவ, இன்னைக்கு சமையல் அம்மாவோடது என்று சுபத்ரா பழிப்பு காட்டினாள். சுரேஷ் முகத்தில் லிட்டர் லிட்டராக அசடு வழிந்தது.